Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஃபன் காம்போ தான் பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு செய்கிற மாதிரியான அடை தோசையும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான டிஃபன் காம்போ ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த அடை தோசையும் சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ அடை தோசை பண்ணுறதுக்கு அரிசி பருப்பு ஊற வச்சுக்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசிலையும் செய்யலாம், நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்க டம்ளரில் கூட நீங்கள் அரிசி பருப்பு அளந்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை நான் தனியாக தான் ஊற வச்சுக்க போகிறேன். அடுத்து பருப்பை வந்து நம்ம என்னென்னு பார்த்துருவோம். எடுத்த கப்லையே கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதே அளவு கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசி பருப்புக்கு பதிலாக பச்சை பயிரும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கிறேன். தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எது வேணால் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதுலேயே அடை தோசைக்கு ஏற்ற காரத்துக்கு வரமிளகாயும் சேர்த்து போட்டு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அரிசி பருப்பு ரெண்டுமே ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரிசி பருப்பு பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். மிக்சியில் இல்லை கிரைண்டரில் எதில் வேணால் அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சியில் முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச வரமிளகாயை மட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்ச பிறகு நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைக்க போகிறீங்க அப்படின்னா முதல்ல அரிசியை ஓட்டிடுங்க. அரிசி ஓட்டினதுக்கு அப்புறமா பருப்பு போட்டு நீங்கள் கடைசியாக ஒரு ரெண்டு சுற்று விட்டு இறக்கிக்கோங்க. நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேங்கிறனால எல்லாத்தையுமே ஒரே ஜார்லேயே பெரிய ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அடை தோசை மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப வந்து நைஸாக மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். இதில் வந்து நிறத்துக்காக மஞ்சள் தூள் சேர்க்க மறந்துட்டேன். இதில் சேர்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடை தோசை மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மிக்சிலையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அடை தோசை மாவு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்க அப்படின்னா தோசை மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் அடை தோசைக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அடை தோசை மாவில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் நைட்டு டின்னருக்கு செய்ய போகிறீங்கன்னா முருங்கைக்கீரையை அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் கொத்தமல்லி தழை கூட பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். விருப்பம் உள்ளவங்க பொடியாக நறுக்கின வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் ரெண்டுமே போட்டிருக்கேன், கொத்தமல்லி தழை முருங்கைக்கீரை ரெண்டையுமே சேர்த்து கலந்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அடை தோசை மாவை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மாவு அரைச்ச உடனேயே வந்து தோசை ஊற்றிடலாம். சில பேர்த்துக்கு இது புளிச்சா பிடிக்கும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து நீங்கள் ஊற்றினாலும் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அடை தோசை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடை தோசை ஊற்றுறதுக்கு கல் நல்லா காய வச்சுருந்தேன். இதை லைட்டாக தண்ணி தெளித்து விரவி விட்டுட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா ஒரு ஒரு தோசையும் உங்களுக்கு வாக்குறப்ப பிசுறு இல்லாமல் நல்லா இந்த மாதிரி தேய்க்க வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெல்லிசாக அடை தோசை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை ஊற்றிக்கலாம். அடை தோசையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய், தோசையை விட கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றினாதான் உங்களுக்கு நல்லா பருப்பு வெந்து மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் தேவையான அளவு எண்ணெயும் நெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு மிதமான தீயிலேயே இந்த அடை தோசை நல்லா முருகல் ஆகிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோசை நல்லா செவந்து ஓரளவு வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தை இதை நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். எக்காரணத்துலையும் அடை தோசையை அதிக தீயில வச்சு வேக வைக்காதீங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைக்கிறப்ப தான் நல்லா வெந்து மொருகலாக உங்களுக்கு வரும். இப்போ அவ்வளோதான், ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்டு எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு செம்ம ஈஸியாக அதேமாதிரி ரொம்ப நல்லா டேஸ்டான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு.
பார்த்திங்கன்னா இதுக்கேற்ற நம்ம சட்னியும் ரெடி பண்ணிக்க போகிறோம். ஒரு கார சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு சட்டியில் ஒன்றரை டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் மூணு சின்ன வெங்காயமும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு, ரெண்டு கட்டி பூண்டு அப்படியே முழுசாக உரித்து சேர்த்துருக்குறேன். இதோட பூண்டு தான் அதிகமாக இருக்கணும், வெங்காயம் அதிகமாக இருக்கக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே இந்த பூண்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவு இதில் வதங்கிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா இதில் நம்ம இன்றைக்கி தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி பார்த்திங்கன்னா நறுக்கக்கூடாது. அதில் இருக்க அந்த கெட்டி பகுதியை கத்தியால் நல்லா இந்த அளவுக்கு அறுத்து எடுத்துட்டு நீங்கள் முழுசாக இந்த தக்காளியை இந்த எண்ணெயிலே நல்லா வதக்க போகிறோம். ஒரு சுட்ட மாதிரி இது வெந்து வரும். நீங்கள் வந்து பொடியாக நறுக்கி வேக வைக்கிறத விட இந்த மாதிரி எண்ணெயில் இதை நல்லா சுட்டு வேக வைக்கிறப்ப அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை அடிக்கடி நீங்கள் பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து முழுசாக நல்லா வெந்து அந்த தோல்லாம் பார்த்திங்கன்னா வெந்தது உங்களுக்கு தெரியும். இப்போ அதுங்களையும் பார்த்திங்கன்னா அந்த பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வெந்துருச்சு. இந்த சமயத்தை அதை எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா அந்த எண்ணெயில் பெரட்ட பெரட்ட உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு வெந்தால் போதும். இதையும் அதே தட்டுக்கே மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி தக்காளி வெந்திருக்கு அப்படிங்கிறது. இப்போ ஏற்கனவே நம்ம ஊற்றின அதே எண்ணெயிலே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, நான் வந்து ஒரு ஒன்பது வரமிளகா போட்டு அதையும் கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் நல்லா செவக்க வறுத்துட்டு நம்ம அதே தட்டிலே மாற்றிக்கலாம். இப்போ இதிலே பார்த்திங்கன்னா இந்த சட்னிக்கு தாளிப்பையும் கொடுத்துருவோம். இந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை போட்டு பொரிய விட்டு அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுடுக்கோங்க. இதே சட்டியில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து கருகி போயிடும். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு வதக்கிற சாமான்கள்லாம் மிக்சியில் போட்டிருக்கிறேன். தக்காளி மட்டும் இன்னும் போடலைங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம வதக்கி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தக்காளியை, அதை வந்து நல்லா நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். தேவையான கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கால் கப்பை விட கம்மியாக தான் ஊற்றினேன். அந்த தக்காளியில் இருக்க தண்ணியிலே உங்களுக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும் சட்னி. சூப்பரான நம்மளோட கார சட்னி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி அளவுகளோட இந்த அடை தோசையும் கார சட்னியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.